அனைவருக்கும் வணக்கம். டெட்டு நானூறு ஆசிரியர்கள் பணிகோரும் வழக்கிற்கு அடித்தளமாகவும் மற்றும் அந்த நானூறு நபர்கள் பணிகோரும் வழக்கிற்கு நெருங்கிய தொடர்பு கொண்ட கண்டெம்ப்ட் பெட்டிஷன் தீர்ப்பு வெளியாகி உள்ளது. அந்த தீர்ப்பினுடைய விவரங்களை விரிவாக பார்ப்போம். மாண்புமிகு பொறுப்பு தலைமை நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கண்டெம்ப்ட் பெட்டிஷனான தீர்ப்பு நகல் வெளியிடப்பட்டுள்ளது. கண்டெம்ப்ட் பெட்டிஷன் நம்பர் பதிமூணு எண்பத்தொம்போது, பெட்டிஷனர் R.Sakthivel. எதிர் மனுதாரர்கள் திருமதி கார்கால உஷா ஐஏஎஸ், மிஸ்டர் நந்தகுமார் ஐஏஎஸ், திரு கண்ணப்பன் ஜாயிண்ட் டைரக்டர், ஜி அறிவொளி டைரக்டர். மனுதாரருடைய வழக்கறிஞர் என் கவிதா ராமேஸ்வர், எதிர்மனுதாரருடைய வழக்கறிஞர் S Silambannan, additional advocate general. இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு writ petition double three six four மற்றும் writ petition double three six eight six எயிட்டில் இந்த நீதிமன்ற உத்தரவின் பத்து எழுபத்தஞ்சில் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு கீழ்ப்படியாததற்காக தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. Writ petition number sorry writ appeal number three one three bar ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேட்ச் வழக்குகளில் பின்வரும் பத்திகள் எளிதாக குறிப்புக்காக பிரித்தெடுக்கப்பட்டுள்ளன. பேராகிராஃப் எழுபத்தி நாலு. தெளிவு மற்றும் எளிமைக்காக மேற்கூறிய முடிவு பின்வருமாறு. ஏ இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னர் பணி நியமனம் பெற்ற இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம். மேலும் அவர்களுக்கான ஊக்கத்தொகையும் பெறலாம், அவர்கள் டெட் தேர்ச்சி பெறாவிட்டாலும். அதே நேரத்தில் செகண்ட் கிரேட் டீச்சர் மற்றும் பிடி அசிஸ்டன்ட் எதிர்காலத்தில் பதவி உயர்வு பெற்றிட அவர்கள் த தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றிட அவர்கள் நியமன தேதியை பொருட்படுத்தாமல் அவர்கள் கட்டாயம் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டெட் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் பதவி உயர்வுக்கு தகுதி பெற மாட்டார்கள். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இடைநிலை ஆசிரியராக நியமனம் பெற டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு பட்டதாரி ஆசிரியராக நியமனம் பெறவோ அல்லது இடைநிலை ஆசிரியரிலிருந்து பதவி உயர்வு பெற்று பட்டதாரி ஆசிரியராக வரவோ அல்லது இடமாற்றம் டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ பட்டதாரி ஆசிரியராக வேண்டுமென்றால் டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். டி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று வெளியிடப்பட்ட ஜிஓ நம்பர் பதிமூணு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையினுடைய சிறப்பு பணிக்கான சிறப்பு விதிகள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று பரிந்துரை பரிந்துரைக்கிறது. பிடி உதவியாளர் பதவிக்கான நேரடி டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மட்டுமே என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பேராகிராஃப் நம்பர் எழுபத்தஞ்சு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தும் கடந்த பத்து ஆண்டுகளாக ஆசிரியர் நியமனம் செய்யவில்லை என்பது இந்த வழக்கின் மூலமாக வெளிவருகிறது. மேற்கூறிய அடிப்படையில் மாநில அரசு டெட்டை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி நடத்தி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனம் மற்றும் பதவி உயர்வு அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது, முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. பாயிண்ட் நம்பர் டூ, இதில் என்ன முக்கியமாக சொல்ல வராங்கன்னா, மாநில அரசு கடந்த பத்து ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் நேரடி நியமனம் செய்யவில்லை. குறிப்பாக டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பல ஆண்டுகளாக வேலை இல்லாமல் இருக்கும்போது டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேரடி நியமனம் செய்ய வேண்டும் என்று டிவிஷன் பெஞ்ச் ஸ்பெசிஃபிக் டைரக்ஷன் வழங்கப்பட்ட நிலையில் பள்ளிக்கல்வித்துறை நேரடி நியமனம் செய்யாமல் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்ட நடைமுறையில் செகண்ட் கிரேட் டீச்சர் மற்றும் பிடி அசிஸ்டன்ட் தற்காலிக ஆசிரியரை நியமனம் செய்வதற்காக அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு நேர் எதிரானது. இது வேண்டுமென்றே கீழ்ப்படியாமைக்கு சமம் இந்த நீதிமன்றத்தின் உத்தரவு. பாயிண்ட் நம்பர் த்ரீ, இரண்டு பக்கமும் கேட்கப்பட்டது. பாயிண்ட் நம்பர் ஃபோரில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று டபிள்யூ ஏ ரிட் அப்பீல் நம்பர் முந்நூற்றி பதிமூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த வழக்கில் டிவிஷன் பெஞ்ச், அதாவது மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் முகமது சஃபிக் அமர்வில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் நேரடி நியமனம் செய்ய வேண்டும் என்று தெளிவான உத்தரவை மீறி மாநில அரசு தற்காலிக ஆசிரியர்களை நியமனம் செய்ததால் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த அவமதி அவமதிப்பு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நேரடி நியமனத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. பிறகு ரிட் அப்பீல் நம்பர் முந்நூற்றி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேதியிட்ட உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனுக்கள் உள்ளதாகவும் அந்த வழக்குகள் பரிசீலனையில் நிலுவையில் இருப்பதாகவும் நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. நாங்கள் எந்த தற்காலிக நியமனங்களையும் நாட மாட்டோம், நியமனம் செய்ய மாட்டோம் என்றும் அவர்கள் நேரடி நியமனம் செயல்முறையை தொடங்கியுள்ளனர் என்றும் மாநில அரசு உறுதி செய்துள்ளது. இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேதியிட்ட நோட்டிஃபிகேஷன் மூலம் தெளிவாகிறது. எனவே இந்த அவமதிப்பு மனுக்களின் மீது தீர்ப்பு எதுவும் தேவையில்லை. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், மேற்குறிப்பிட்ட முன்னேற்றங்கள் மற்றும் மாநில அரசின் குறிப்பிட்ட நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு ஆசிரியர்கள் தற்காலிக நியமனங்களை மேற்கொள்ள மாட்டோம் என்ற நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு இந்த நீதிமன்ற அவமதிப்பு மனுக்கள் முடிக்கப்பட்டுள்ளன. இதன் விளைவாக இணைக்கப்பட்டுள்ள துணை பயன்பாடுகளும் மூடப்பட்டுள்ளன. இந்த துணை பயன்பாடுகள் என்பது இதனோடு தொடர்ந்து தொடுக்கப்பட்ட இரண்டு சப் அப்ளிகேஷனை குறிக்கிறது. மற்றொரு முக்கியமான விஷயம், வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மற்றும் அனைத்து ரிட் பெட்டிஷன்களும் ஒரே நேரத்தில் வந்து லிஸ்டாகி விசாரணைக்கு வருகிறது வந்தது. இப்பொழுது கண்டெம்ட் பெட்டிஷன் மட்டும் தீர்ப்பு வந்துள்ளது. மற்ற மற்ற ரிட் பெட்டிஷனுடைய நிலைமை என்ன என்ற ஒரு மனநிலையில் பயத்தில் உள்ளார்கள். அனைத்து ரிட் பெட்டிஷனுடைய மனுக்களுக்கும் விரைவில் நல்லதொரு தீர்ப்பு வரிகளாக வாசிக்கப்பட்டு வகுப்பறையில் வரிகளை எழுதும் ஆசிரியராக போன்ற ஆசிரியர் சார்ந்த வழக்கு விவரங்களை தெளிவாக விரிவாக அறிந்து கொள்ளவும் மேலும் பல விவரங்களை தெரிந்து கொள்ளவும் TeachersMedia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.